புரந்தரே என்ற பக்தர் ஒருவர் இருந்தார். அவர் தனது அலுவலகத்திற்கு அடிக்கடி லீவு போட்டுவிட்டு ஷீரடி வந்து விடுவார். லெண்டி தோட்டத்தை அழகுபடுத்த வேண்டும் என்று விரும்பி பல வகையான செடிகளை வாங்கி வந்தார். பாபா அவற்றை நட அனுமதிக்கவே இல்லை. இதனால் செடிகள் வாடிவிட்டன. இதை கண்டு புரந்தரே மனமும் வாடியது. தனது பக்தன் வாடுவதைக் கண்ட பாபா இந்த செடிகள் அனைத்தும் உயிர் பெற்றுக் கொள்ளும் என வாக்களித்து நட்டு வைக்கச் செய்தார். ஒருமுறை பாபாவுக்காக தயார் செய்யப்பட்ட பல்லக்கை வைக்க ஒரு அறை கட்ட வேண்டிய அவசியம் இருந்தது. மசூதியில் இதற்காக ஐந்து ஓட்டைகள் போட்டபோது பாபா என் மசூதியை இடிக்கவா பார்க்கிறாய் என சத்தம் போட்டபடி விரட்ட ஆரம்பித்தார். புரந்தரே கலங்கவில்லை. தானும் சாப்பிடாமல் தனது வயதான அம்மா மனைவி இருவரையும் பட்டினி போட்டுவிட்டு சாயி சேவையில் ஈடுபட்டு கொண்டிருந்தார். அதாவது பல்லக்கு வைக்க அறையை கட்ட வேண்டும், அதுதான் அவர் நோக்கம். முதலில் கோபித்தாலும் பாபா மனம் உருகி தான் பட்டினி கிடப்பதோடு அல்லாமல் தனது குடும்பத்தையும் பட்டினி போடுகின்றானே என்று எண்ணியவராக, நீ போய் சாப்பிடு, இதை பிறகு பார்த்து கொள்ளலாம் என்றார். நான் போய்விட்டால் இதுவரை நான் செய்த பணிகளை நீங்கள் கெடுத்து விட்டால் என்ன செய்வது என கேட்டார் புரந்தரே. என்னதான் செய்வது? ஒரு குழந்தை மடியில் மலம் கழித்து விட்டால் குழந்தையை கொன்று விடுவோமா அல்லது தொடையை வெட்டி எறிந்து விடுவோமா? சகித்துத்தானே தீர வேண்டியிருக்கிறது. நான் ஒன்றும் செய்ய மாட்டேன் போ என அனுப்பினார் பாபா. இப்படியெல்லாம் வசதிகளை பிற்காலத்திய பக்தர்களுக்காக புரந்தரே போன்றவர்கள் செய்து வைத்ததால் தான் நாமெல்லாம் சிரமமில்லாமல் வழிபட்டு வருகின்றோம். இவ்வாறு தான் நம்மால் முடியும் வரை ஏதோ ஒரு செயலை திருக்கோவிலுக்காக செய்து நம் எதிர்கால சந்ததிக்கு உதவ வேண்டும். அதற்காக சோதனைகளுக்கு மத்தியிலும் சேவை செய்ய வேண்டும். ஓம் சாய்ராம்.